விருதாச்சலம் அருகே கோணான்குப்பம் கிராமத்தில் தேம்பாவணி காப்பியத்தை தமிழ் மொழியில் எழுதிய வீரமாமுனிவரால் கட்டப்பட்ட புனித பெரியநாயகி அன்னை திருக்கோவிலில் ஆண்டு பெருவிழா முன்னிட்டு தேர் திருவிழா நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு அன்னையின் தரிசனத்தை பெற்றனர். கடலூர் மாவட்டம் விருதாச்சலம் அருகே கோணான்குப்பம் கிராமத்தில் தேம்பாவணி காப்பியத்தை தமிழ் மொழியில் எழுதிய வீரமாமுனிவரால் கட்டப்பட்ட புனித பெரியநாயகி அன்னை திருக்கோவில் உள்ளது. இங்கு ஆண்டுதோறும் தை திருநாள் முதல் நாள் போகி பண்டிகை அன்று இரவு கொடியேற்றப்பட்டு பத்து நாட்கள் திருவிழா நடைபெறும். இந்த நிலையில் கடந்த பதினான்காம் தேதி இரவு திருப்பலி நடைபெற்று கொடியேற்றப்பட்டது. தினமும் காலை மாலை திருப்பலி நடைபெற்றது. இதனுடைய சிகர நிகழ்ச்சியான தேர் திருவிழா இன்று இரவு நடைபெற்றது. இதனை காண கடலூர், விழுப்புரம், திருச்சி, மதுரை, தஞ்சாவூர், சென்னை, கன்னியாகுமரி உள்ளிட்ட தமிழகத்தில் இருந்து பல மாவட்டங்களில் இருந்தும் கர்நாடகா, புதுச்சேரி, காரைக்கால் உள்ளிட்ட பிற மாநிலங்களில் இருந்தும் பக்தர்கள் வந்து தேர் திருவிழா கண்டுகளித்து சாமி தரிசனம் செய்தனர்.
திரு பாளையக்காரர் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார். கடந்த முன்னூத்தி நான்கு ஆண்டு காலமாக தேர்பவனியிலே கலந்து கொண்டு வீரமா அந்நாள் தொட்டு இந்நாள் வரை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. வீரமா முனிவரின் வழி தோன்றலாக வழி வழியாக வந்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய பெரிய நாயகி தாய் முதன் முதலாக தந்து அந்த வாரிசுகளில் ஒருவரான திரு வீரசேகர முத்துகிருஷ்ண பொன்னம்பல வந்து கொண்டிருக்கிறார்கள்.
போட்டுருக்க நகையை வந்து உங்களோட ஊக்கோட சேர்த்து ஜாக்கெட்ல சேர்த்து பின் பண்ணுங்க. தயவு செய்து உங்க முந்தானியை எடுத்து நகையை சுத்துற மாதிரி பண்ணுங்க. நாங்க சொல்லி மீறி போடாத மாதிரி இருக்காங்க. பார்த்து பத்திரமா பண்ணணும். உங்களோட பொருட்கள் எல்லாத்தையும் நீங்க தான் உடமையெல்லாம் பார்த்து பத்திரமா வச்சுக்கணும். குழந்தையெல்லாம் வச்சிருப்பீங்க, கூட்ட நெரிசல் அதிகமா இருக்கு, குழந்தைய கையில பிடிச்சிக்கங்க. அதுவே இந்த குழந்தைகளை நகையெல்லாம் போட்டிருப்பீங்க, செக் பண்ணி பாருங்க. கூட்டம்.